வணக்கம் மக்களே, welcome to Sugi Kitchen. இது என்னோட நியூ யூடியூப் சேனல், எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் ரெசிபி என்னன்னு பார்க்கலாமா? வறுத்தரைச்ச சிக்கன் ஃப்ரை. இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் தேவைன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம், சரியா? இதுக்கு காஞ்ச மிளகாய், மல்லி, ஜீரகம், Sombu, மிளகு, Pattai, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் சின்ன வெங்காயம் அரைச்சது, பெரிய வெங்காயம் ஒன்று முழுசாக கட் பண்ணது. நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது ஹாஃப் கேஜி சிக்கன் மட்டும்தான். இப்போ நம்ம எடுத்தது எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். அது எல்லாத்தையுமே நல்லா ஒரு சூப்பர் அரோமா வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்குவோம். அது நல்லா கொஞ்சம் சூடானா போதும். ரொம்பலாம் ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா கருகிடும். அது நல்ல ஒரு ஸ்மெல்லு வரும், அது வரைக்கும் வறுத்துருங்க. அப்புறமா அதை தனியாக எடுத்து கூல் டவுன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தனியாக ஒரு கடாய் எடுத்து வச்சு அதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. நான் பெரிய வெங்காயம் கட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பர் டிப்பு தரேன். நீங்கள் எவ்வளோ வெங்காயம் வெட்டினாலும் வித்தின் டென் மினிட்ஸில் நீங்கள் கட் பண்ணி முடிச்சிடலாம். நான் இடையில அந்த டிப் தரேன் உங்களுக்கு. இப்போ நம்ம சைடில் கூல் டவுன் பண்ண வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த மசாலா எல்லாத்தையும் பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த ஃப்ரை ஆகிட்டு இருந்துச்சுல சிக்கன் சாரி வெங்காயம், பெரிய வெங்காயம், அதில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு போட்டு வதக்கும் போகும்போது அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ அதில் நம்ம தனியாக அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, பத்து பல் சின்ன வெங்காயம், அதை வந்து அதையும் வெங்காயத்தோடு சேர்த்து அதையும் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிடணும். இது நல்லா வதக்கிட்டே இருக்கும் போகும்போது கலர் சேஞ்ச் ஆகும். அந்த டைம்ல என்ன பண்ணுங்கன்னா சிக்கன் அதோட சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த சிக்கனை சேர்த்துட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணுங்க. இப்போ நீங்கள் ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சீங்க அப்படின்னா அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே கொஞ்சம் நல்லா பாயில் ஆகும். இந்த டைமில் என்ன பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் அந்த பவுடர் பண்ணி வச்சுருந்தீங்களா அந்த மசாலாவையும் அதோட ஆட் பண்ணிக்கோங்க. இது ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ எடுக்கிறனால எனக்கு வந்து எப்படி கேமரா வச்சு எடுக்கிறதுன்னு தெரியாமல் நான் நார்மலாக மொபைலில் எடுத்திருக்கேன். இது நல்லா தண்ணி சுண்டி வரும்போது அந்த எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வரும் பாருங்க. அந்த டைமில் நீங்கள் தனியாக ஒரு சின்ன பீஸ் எடுத்து செக் பண்ணி பாருங்கள் வெந்துருச்சான்னு. நீங்கள் செவன் டு டென் மினிட்ஸ் வச்சிங்கனாவே போதும், நல்லாவே குக் ஆகிடும். இப்போ கரெக்டாக நல்லா அது கொஞ்சம் ஃப்ரை ஆகி வர டைமில் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நல்லா தூவிட்டு மூடி வச்சு இறக்கிடுங்க. இது அன்னைக்கு நைட்டு வந்து நான் அந்த கல் தோசையோட சர்வ் பண்ணேன். சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.